Hello, hi everyone, இது உங்கள் Faizan Views. So இந்த பதிவு பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 முக்கியமான ஒரு பதிவு தாங்க. என்னன்னா, இப்போது நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் ஏசி மெக்கானிக் ஆகணும், நான் நிறைய இடத்துல ட்ரை பண்ணேன், வேலை கிடைக்கல, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த பதிவு எதுக்காகனா, சில பேர் வேலை தேடிட்டு இருப்பாங்க, வேலை கிடைச்சிருக்காது, எந்த ஃபீல்டில் போகணும்னு சொல்லிட்டு கன்ஃபியூசிங்கில் இருப்பாங்க. அதெல்லாம் எங்கே போய் படிக்கணும்னு சொல்லிட்டு அது ஒரு மிகப்பெரிய ஒரு கன்ஃபியூஸான ஒரு சுச்சுவேஷன் அது. ஏன்னா அது புரியும் எனக்கு. ஸோ என் ஃப்யூச்சரில் நான் அந்த மாதிரி பார்த்துருக்கேன், கன்ஃபியூஸ் ஆகிட்டு எங்கே போகணும்னு சொல்லிட்டு தெரியாமல் முழிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பதிவாக இருக்கும். இப்போ நான் படித்த காலேஜ் பார்த்தீங்கன்னா CMC community RUSA, so KV குப்பமில் இருக்குது. இப்போது இந்த வருஷம் 2025-ல் இப்போ கிளாஸ் திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அங்கே என்னென்ன நீங்கள் வேலைகள் கற்றுக்கலாம்னா, எலக்ட்ரிஷியன் ஒர்க்கு, ஃபோர் வீலர் மெக்கானிக்காக நீங்கள் கற்றுக்கலாம். அதுக்கப்புறம் ஏசி மெக்கானிக்காக நீங்கள் வேலை செய்கிறதுக்கு கற்றுக்கலாம். டைலரிங் கற்றுக்கணுன்னா அது போய் அங்கே கற்றுக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இங்கே நான் ஸ்க்ரீன்ஷாட்டில் போடுறேன். என்னென்ன வேலைகள் அங்கே போய் நீங்கள் படித்து கற்றுட்டு வேலை நீங்கள் நீங்களே ஒரு சொந்தமான ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம். இல்லை ஒரு இடத்துல நீங்கள் நல்ல இடத்துல போயிட்டு வேலை செய்யலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போது இந்த காலேஜில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, மெசேஜ் வந்துருந்துச்சு. ஸோ என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி கண்டிப்பாக இது போய் சொல்லணும்னு சொல்லிட்டு, ஏன்னா நான் அந்த இடத்துல படித்து இந்த அளவுக்கு இப்போ இருக்கேன்னா அது ஒரு காரணம், மெயினான ஒரு முக்கியமான காரணம் RUHSA Community College. So இப்போ அந்த காலேஜில் இப்போது ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, நிறைய பேருக்கு இது உபயோகமாக இருக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போயிட்டு அட்மிஷன் அங்கே வாங்கிக்கலாம். இல்லை வேறு எங்கள் சொந்தக்காரங்கள, ஃப்ரெண்ட்ஸில் யாராவது வேறு தேடிட்டு இருக்காங்க, இப்போ எங்கே கற்றுக்கணும்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸில் இருக்காங்கன்னா சர்டிஃபிகேட் வரும் உங்களுக்கு, ப்ளஸ் ட்ரைனிங்கும் அங்கேருந்து உங்களுக்கு காமிச்சிட்டு முழுசாக கைட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் போயிட்டு நீங்கள் ஈஸியாக போயிட்டு இங்கே சேர்ந்துக்கலாம். ரொம்ப அதிகமான ஃபீஸ் கூட அங்கே மற்ற காலேஜில் கம்பேர் பண்ணால் ரொம்ப கம்மியான ஃபீஸ் அங்கே. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப உபயோகமான ஒரு வீடியோ. கண்டிப்பாக இது வீடியோ ஷேர் பண்ணுங்கள். So thank you so much for வாட்சிங் Faizan Views.